ஹாய் ஹாய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamizhan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் மூன்றில் உள்ள இலக்கண பகுதியான எச்சம். பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். உதாரணமாக படித்தான், படித்த, படித்து இந்த சொற்களை கவனிக்கிறப்ப படித்தான் என்னும் சொல்லில் பொருள் வந்து முற்று பெற்றிருக்குது, அதனால் இது வினை முற்று. ஆனால் படித்த, படித்து இந்த சொற்களில் பொருள் வந்து முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். இது பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். ஃபஸ்ட்டு பெயரெச்சம்னா என்னன்னு பார்க்கலாம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். உதாரணமாக படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு படித்த மாணவன், படித்த பள்ளி. இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். பெயரெச்சம் வந்து மூன்று காலத்தில் வரும். அதற்கு உதாரணம் வந்து பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். அதற்கடுத்தபடியாக தெரிநிலை குறிப்பு பெயரெச்சம்னா என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தெரிநிலை பெயரெச்சம்னா என்னன்னா, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். உதாரணமாக எழுதிய கடிதம். இந்த தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் வந்து எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். அதற்கடுத்தபடியாக குறிப்பு பெயரெச்சம்னா செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். உதாரணமாக சிறிய கடிதம். இந்த தொடரில் சிறிய என்னும் சொல்லின் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை, பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. ஏன்னா அதில் சின்ன கடிதம்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து காலத்தை அறிய முடியுதா? இல்லை. செயல் அறிய முடியுதா? இல்லை. சை இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். அடுத்தபடியாக வினையெச்சம்னா என்னன்னு பார்க்கலாம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். உதாரணமாக படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தால், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு படித்து முடித்தான், படித்து வியந்தான். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். இதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. என்னென்னா தெரிநிலை குறிப்பு வினையெச்சம், தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். உதாரணமாக எழுதி வந்தான். இந்த தொடரில் உள்ள எழுதி என்னும் சொல் வந்து எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். அதற்கடுத்தபடியாக குறிப்பு வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். உதாரணமாக மெல்ல வந்தான். இத்தொடரில் உள்ள மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை, மெதுவாக என்னும் பண்பை மட்டும்தான் உணர்த்துது. இவ்வாறு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். அதற்கடுத்தபடியாக முற்றெச்சம். ஒரு வினை முற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். உதாரணமாக வள்ளி படித்தனள். இந்த தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்தாள் என்னும் வினைமுற்று பொருளை தருது. அதற்கு அடுத்தபடியாக வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். இந்த தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருது. இவ்வாறு ஒரு எச்ச பொருள் தந்து ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். நன்றி, வணக்கம்.